சனியின் பார்வை அப்படின்றது கொடியதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. சனி அமர்வு அப்படின்றது ரொம்ப பாக்கியமானது. குருவுக்கு அப்படியே பார்த்தோம் அப்படின்னா குருவினுடைய அமர்வு அப்படின்றது கொஞ்சம் பாதிப்பை கொடுக்கக்கூடியது, பார்வை அப்படின்றது நல்ல யோகம் கொடுக்கக்கூடியது. இந்த யோகம் பெறக்கூடிய ராசிகள்ல குருவினுடைய பார்வை வந்து நல்லா இருந்தாலும் சனியினுடைய தாக்கம் கண்டிப்பா இருக்கும். அப்படி இருக்கும்போது ஏற்ற இறக்கம் இல்லாம எந்த ஒரு ராசி ராசிகளும் இருக்காது. ஸோ இவங்கெல்லாம் இந்த சனி பார்வை படுறதுனால இந்தந்த மாதிரியான நெகட்டிவான விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இல்லை உடல் ரீதியான பிரச்சனை வரப்போகுது, இந்த மாதிரியான விஷயங்களை தவிர்க்கணும் அப்படின்னா நீங்க இதெல்லாம் பண்ணுங்க அப்படின்னா என்ன சொல்லலாம்?
நிச்சயமா. அதாவது கர்மாவை நம்ம சுமந்துட்டு வரோம். எல்லாருமே ஏதோ ஒரு கர்ம வினையை தான் சுமந்துட்டு வந்து தான் அந்த கர்மாவை கழிக்க தான் இந்த பிறவி எடுத்திருக்கோன்ற மாதிரி. ஸோ கர்மக்காரகன்னு சொல்லக்கூடிய ஆள் சனி. அந்த சனி வந்து பார்க்குற இடம்ன்றப்ப எல்லாம் பயப்படுவாங்க. நான் உண்மையிலேயே சொல்லுவேன், இருக்கிறதுலே பெஸ்ட்டு பிளானட் என்ன அப்படின்னா சனியும் ராகுவும் தான். ஒருத்தருடைய லைஃப்பில் நம்ம என்ன பண்ணியிருக்கோமோ அதுக்கான ரிசல்ட்டை கொடுப்பார். நீ பாவம் பண்ணினியா, உன்னோட பாவத்தை நீ வந்து தப்பிக்க முடியாது, அந்த பாவத்தை நீ உனக்கு நான் அதுக்கான தண்டனை நான் கொடுப்பேன் அப்படின்னு எடுக்கிறவர் தான் சனி பகவான். ஸோ அதே மாதிரி
ஆனா இங்க யாருமே வந்து கஷ்டத்தை அனுபவிக்க விரும்ப மாட்டாங்களே, அது ஒரு மாதிரி ஐயையோ தப்பிச்சு போகணுமேன்ற மாதிரி இருக்குமே.
நிச்சயமாக கர்ம வினை பயன்களை அழி அதாவது கொடுப்பாருன்றப்ப எப்படி நாங்கள் இப்போ ஒருத்தவங்க ஒரு இடத்துல நம்ம வேலை பார்க்குறோம். ஒரு இடத்துல வேலை பார்த்துட்டு இருக்கும்போது அந்த வேலையில் நமக்கு ரொம்ப கம்ஃபர்ட் ஜோன். காலையில் எட்டு மணி ஆனால் ஆஃபீஸ்க்கு வந்துடலாம், ஈவினிங் அஞ்சு மணி ஆனால் ஆஃபீஸ் விட்டு கிளம்பிடலாம். இது ரொட்டீன் லைஃப். இன்க்ரிமெண்ட்டும் அப்படியே ஒரே ஒரே மாதிரி ஸ்மூத்தாக லைஃப். ஒய்ஃப் வந்து சமைச்சு வச்சு விடுவாங்க. கரெக்டாக டான் ஒரு மணிக்கு லஞ்சு, திருப்பி நாலு மணிக்கு காஃபி, திருப்பி வீட்டுக்கு போகிறோம். இதே ரொட்டீன் லைஃபாக இருக்குது. இவரோட வாழ்க்கையில் இவரை சிந்திக்கிறதுக்கோ இவருடைய செயல்பாடுகளை வந்து மேம்படுத்துறதுக்கோ எங்கே ஸ்பேஸ் கிடைக்கும்? அப்போ இருக்கிற வேலை என்ன பண்ணும்? பறிக்கும். நீ மந்தமாக இருக்காத, உன்னோட நிலை இது கிடையாது, இன்னும் நிறைய நீ பார்க்க வேண்டியிருக்கு. ஸோ ஒரு உன்னோட இருக்கிற வேலையை நான் பறிக்கிறேன். நிறைய பேருக்கு வேலை போனோன்னா என்ன கோவம் வரும், என் வேலையே போயிடுச்சு. நிறைய பேர் புலம்புறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலலாம் பல பேருக்கு மாற்றங்கள் வரும் அப்படின்னப்போ, என்னங்க இருக்கிற வேலை போச்சு, இதுதான் நல்ல மாற்றம்னு சொன்னீங்க. இதுதான் நல்ல மாற்றம். எப்பயுமே இருக்கிற இடத்த வந்து பிடிங்கிட்டாங்கன்னா என்ன பண்ணுவோம், நம்ம அடுத்த கட்டமாக நகர்வோம். அப்போ நீங்கள் ஒரு பத்தாயிரரூபா சம்பளத்தில் இருக்கீங்க அப்படின்னா ஒரு பதினஞ்சாயிரமோ இருபதாயிரமோ சம்பளம் வேணுன்ற அளவுக்கு தான் நம்மளோட என்ன சிந்தனை இருக்கும். அப்போ இந்த இருபதாயிரம் சம்பளத்துக்கான முயற்சி உங்கள்கிட்ட எஃபோர்ட் போடணுமா? அந்த எஃபோர்ட்டை போடுறதுக்கு இதுதான் சனியினுடைய வேலை.